வணக்கம். அஹ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த செங்கோண முக்கோணத்தில் கர்ணத்தினுடைய அளவு என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ கர்ணத்தின் அளவு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா பிதாகரஸ் தேற்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஆக்சுவலி இது ஏபி வந்து ஃபைவ் மீட்டர் கொடுத்துருக்காங்க, ஏசி டுவெல் மீட்டர் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஏ பிசி அப்படிங்கிறது கர்ணம். ஸோ இதில் வந்து A B squared plus A C squared equal to B C squared. இந்த பிசி ஸ்கொயர்டு அப்படிங்கிறது தான் கர்ணம். ஸோ ஏபி வந்து நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ஃபைவ் கொடுத்துருக்காங்க. So five squared plus A C என்ன கொடுத்துருக்காங்க? டுவெல் கொடுத்துருக்காங்க. So twelve squared equal to என்ன வருதோ நமக்கு அது அந்த வேல்யூ தான் இந்த பிசி ஸ்கொயர்டு, அந்த வேல்யூ தான் கர்ணம் நமக்கு. ஸோ ஃபைவ் ஸ்கொயர்டு அப்படின்னா twenty five plus twelve squared அப்படின்னா one forty four equal to B C squared. So one forty four plus two five வந்து ஆட் பண்ணோம்னா one sixty nine equal to B C squared. So நம்மளுக்கு பிசி ஸ்கொயர்டு வந்து நூற்றி அறுபத்தி ஒன்பதுனா பிசியினுடைய value root of one sixty nine. So பிசியினுடைய value thirteen. So இதை ஆன்சர். நன்றி.